நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தர்ஷினிக்கு இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டே. இன்றைக்கி எப்படி ஸ்கூல் கிளம்புறாங்கன்னு பார்க்கலாம். சின்ன வீடியோ. எங்கள் ஹஸ்பண்ட் நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததை பார்த்தோன்னே தர்ஷினிக்கு ரொம்ப சந்தோஷம். அதேமாரி உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அம்மா, நிறைய நிறைய விட்டது. ஆமா, முட்டை. ஸ்கூல் கிளம்பிட்டேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்கூல் கிளம்பியாச்சு, ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க வந்துட்டாங்க நான் ஸ்கூலுக்கு போய் கூப்பிட்டு வர போக முடியல, அதனால தான் வீட்டுக்கு வந்துட்டாங்க அவங்க. பாய்.